கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை பிலிப்பியர் 4வது அதிகாரம் 19வது வசனம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். கர்த்தர் கொடுத்த இந்த நல்வார்த்தைக்கு நன்றி செலுத்துவோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுக்கு என்ன குறைவு, மனதிலே ஏதாவது குறைவு இருக்குமானால், இல்லை என்றால் ஞானத்திலே ஏதேனும் குறைவு இருக்குமானால், கர்த்தரிடத்திலே கேட்கும் பொழுது அவர் சம்பூரணமாய் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய தேவன் அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய குறைவுகள் என்ன என்பதை கண்டு கிறிஸ்து இயேசுவின் மூலமாக நமக்கு நிறைவாக தருகிறார். இன்றைக்கும் வேலை பார்க்கக்கூடிய மக்கள் குறைவான சம்பளம் அப்படின்னு கவலையோடு இருக்கீங்களா? இல்லை உங்களுடைய பிள்ளைகள் படிப்பில் கவனம் இல்லாமல் குறைந்த மதிப்பெண்கள் எடுத்து அவர்கள் ஞானத்திலே குறைவாய் இருக்கிறார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? கிறிஸ்து இயேசு நமக்கு எல்லாவற்றையும் நிறைவாக தர காத்திருக்கிறார். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை நீங்கள் தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கும் எங்கள் குறைவையெல்லாம் நீங்கள் அறிவீங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக எங்களுக்கு நிறைவாய் கொடுக்க போகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி அதனை பெற்றுக்கொள்ள பாத்திரவான்களாக எங்களை நீங்க இந்நாளிலே மாற்றுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மற்றவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.